மொத்த இந்தியன் சினிமாவையும் திரும்பி பார்க்க வைத்த பெண் இயக்குனர்கள் யாரெல்லாம் தெரியுமா? இன்டர்நேஷனல் லெவலுக்கு ரீச் ஆயிருக்கு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சுதா கொங்கரா. மணிரத்னம் கிட்ட கிட்டத்தட்ட இவங்க ஏழு வருஷங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்துல துரோகி அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணாங்க. இந்த படத்துல ஸ்ரீகாந்த், விஷ்ணு விஷால், பூர்ணா, பூனம் பஜ்வா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஆனா இந்த படம் வெளிவந்ததே நிறைய பேருக்கு தெரியாது. அந்த டைம்ல சுதா கொங்கராக்கும் சரியான அங்கீகாரம் கிடைக்கல. அதுக்கப்புறமா மறுபடியும் அசிஸ்டன்ட் டைரக்டரா தான் ஆறு வருஷம் வேலை பார்த்திருக்காங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல இறுதி சுற்று அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணி தமிழ் சினிமால ஒரு மரண மாசான ஒரு ஹிட்டை கொடுத்தாங்க. இறுதி சுற்று படம் சுதா கொங்கராக்கு மட்டும் இல்ல, நம்ம தமிழ் சினிமாக்கே ஒரு நல்ல மரியாதை வாங்கி கொடுத்த படம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா தான் ஒரு பெஸ்ட் டைரக்டர் அப்படின்ற அங்கீகாரமே இவங்களுக்கு கிடைச்சிச்சு. இந்திய அளவுல இவங்க எக்கச்சக்க அவார்டு வாங்கினாங்க இந்த படத்துக்காக. அதுக்கப்புறமா சூர்யாவை வச்சு சூரரை போற்று அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணாங்க. அந்த படம் மட்டும் தியேட்டரிக்கல் ரிலீஸ் ஆயிருந்து அப்படின்னா மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆயிருக்கும். ஆனா அதை ஓடிடில ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலுமே அந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிச்சு. இப்போ அடுத்ததா சிவகார்த்திகேயன் வச்சு அவங்க புறநானூறு அப்படின்ற ஒரு படத்தை டைரக்ட் பண்ண போறாங்க. அந்த படமும் ரிலீஸ் ஆகி மாஸ் ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா சுதா கொங்கரா நம்ம தமிழ் சினிமால தவிர்க்க முடியாத ஒரு டைரக்டரா மாறிடுவாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது லக்ஷ்மி ராமகிருஷ்ணன். ஜீ தமிழ்ல ஒரு ஃபேமஸான நிகழ்ச்சி அப்படின்னா சொல்வதெல்லாம் உண்மையை சொல்லலாம். சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியில இவங்க பஞ்சாயத்து பண்றதன் மூலமா தான் இவங்க ஃபேமஸ் ஆனாங்க. இது நமக்கு தெரியும். ஆனா அதுக்கு முன்னாடியே இவங்க மலையாளம், தமிழ், தெலுங்கு அப்படின்னு நிறைய இண்டஸ்ட்ரிக்கு போய் ஒரு சிறந்த நடிகையாகவும் இருந்திருக்காங்க. அதே டைம்ல ஒரு நாலு படங்களை டைரக்ட் பண்ண ஒரு மிகப்பெரிய டைரக்டராகவும் இருந்திருக்காங்க. நெருங்கி வா, முத்தமிடாதே, அம்மணி, ஹவுஸ் ஓனர் அப்படின்னு நாலு படம் இவங்க டைரக்ட் பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெளிவந்த ஹவுஸ் ஓனர் படத்துல கிஷோர், ஸ்ரீரஞ்சினி அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் International Film Festival of India அப்படின்ற விருது வழங்கக்கூடிய விழாவுல சிறந்த படத்திற்காக பரிந்துரைக்கப்பட்டுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது புஷ்கர் காயத்ரி. இவங்க ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த சமயத்துல ஒரு மிகப்பெரிய சென்சேஷனலான டைரக்டர்ஸ் அப்படின்னு பேசப்பட்டவங்க. ஓரம் போ, வா குவார்டர் கட்டிங், விக்ரமேதா மாதிரியான படங்களை இவங்க டைரக்ட் பண்ணி தமிழ் சினிமாவுல ஒரு சூப்பரான டைரக்டரா அங்கீகரிக்கப்பட்டவங்க. இவங்களோட இயக்கத்துல வெளியான விக்ரமேதா படம் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த படம் சிறந்த இயக்குனர், சிறந்த கதை, சிறந்த திரைக்கதை, சிறந்த நடிப்பு அப்படின்னு எக்கச்சக்க விருதுகளை தட்டி சென்றது. மாதவன், விஜய் சேதுபதி, சரதா ஸ்ரீநாத், கதிர், வரலட்சுமி சரத்குமார் அப்படின்னு எக்கச்சக்க பிரபலங்கள் இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட பட்ஜெட் வெறும் பதினோரு கோடி தான். ஆனா இந்த படம் கலெக்ட் பண்ணது அறுபது கோடி. புஷ்கர் காயத்ரி வந்து உண்மையாவே ஒரு சூப்பரான டைரக்டர்ஸ்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் நம்ம நிறைய படங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அவங்க இன்னும் பண்ணாம இருக்காங்க. பட் சுழல், வதந்தி அப்படின்னு ரெண்டு சீரீஸ் ஞாபகம் இருக்குல்ல, அந்த ரெண்டு சீரீஸோட ரைட்டிங்க்குமே இவங்க செமையா ஹெல்ப் பண்ணிருக்காங்க. இவங்களோட நிறைய கண்டென்ட் அந்த சீரீஸ்ல இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சௌந்தர்யா ரஜினிகாந்த். தமிழ் சினிமால ஒரு கிராபிக் டிசைனரா தான் இவங்க அறிமுகமாகறாங்க.
அதுக்கப்புறமா ப்ரொடக்ஷன்லயும் டைரக்ஷன்லயும் இவங்க கால் தடம் பதிச்சாங்க. இவங்களோட இயக்கத்துல கோச்சடையான், வேலையில்லா பட்டதாரி அப்படின்னு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆச்சு. ரெண்டுமே விமர்சன ரீதியா ஒரு பிலோ ஆவரேஜ் படம்னு சொல்லலாம். தந்தையோட படையப்பா படத்துல கிராபிக் டிசைனரா இவங்க வேலை பார்த்திருக்காங்க. அதே மாதிரி பொன்னியின் செல்வன்லயும் வேலை பார்த்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஐஸ்வர்யா. ஒரு பின்னணி பாடகியா இவங்க தமிழ் சினிமால அறிமுகமாகி அதுக்கப்புறமா தான் டைரக்டராகவே மாறினாங்க. நிறைய படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா இவங்க வேலை பார்த்திருக்காங்க. இவங்க டைரக்ட் பண்ண படங்கள் அப்படின்னா த்ரீ, வைராஜாவை, சினிமா வீரன், லால் சலாம். லால் சலாம்ல ஹார்டிஸ்கா தொலைச்சிட்டு அப்படின்னு ட்ரோல் பண்ணப்பட்ட கதையெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். இவங்க டைரக்ட் பண்ணதுலயே த்ரீ மட்டும் தான் சொல்லிக்கிற மாதிரி ஒரு நல்ல படம். அதுக்கப்புறமா வந்த எல்லாமே அட்டர் ஃபிளாப்னு சொல்லலாம்.